ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு டெய்லி என்ன Snacks செய்கிறதுன்னு யோசிக்கிற டைமில் டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி Snacks recipe தாங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து கோதுமை மாவு வச்சு பக்கோடா ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 5 பெரிய வெங்காயம் நல்லா நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் நல்லா நீளமாக இந்த மாதிரி கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1.5 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்மளுக்கு வெங்காயத்துலேருந்து தண்ணி விட்டு வரும். அதனால் வந்து முதல்ல நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இதுக்கு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கேங்க. இதை வந்து நம்ம ஃபுல்லாக சேர்க்க போகிறதில்ல. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாகவே நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி முதல்ல வந்து நம்ம இந்த மாவை வந்து நல்லா உறிஞ்சி எடுத்துக்குவோம். இப்போ இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாகவும் சேர்க்கக்கூடாதுங்க. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டா தான் நம்மளுக்கு கரெக்டாக பதம் தெரியும். இப்போ இதை நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தண்ணியெலாம் தேவைப்படாதுங்க. ஒரு 1/4 கப்புக்குள்ளே தான் தண்ணி தேவைப்படும். இந்த பக்கோடாவுக்கு நம்ம மாவு பிசைகிற பக்குவத்தில் தாங்க நம்மளுக்கு பக்கோடா வந்து நல்லா முறுமுறுன்னு கிடைக்கும். அதனால் பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு மாவு தேவைப்படுற மாதிரி இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள். இப்போ இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடலை மாவில் தான் பக்கோடா செய்வோம். இந்த மாதிரி கோதுமை மாவில் செய்யும்போது எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது வெங்காயம் அதிகமாக இருக்கிற மாதிரி தாங்க தெரியும். ஆனால் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது இது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் மாவு வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க. இப்போ இதை நம்ம அப்படியே வச்சிடலாம். நல்லா எண்ணெய் வந்து சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு நல்லா வரும். எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்காதுங்க பக்கோடா. இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிருச்சுங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை போடும்போது நீங்கள் வந்து தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கருகாமல் கிடைக்கும். இப்போ இதை போட்டு நல்லா பொன்னிறமாக வந்ததும் நம்ம எடுத்துடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் Snacks இல்லாத டைமில் டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு ஹெல்த்தியான Snack recipe செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம ரெண்டாவது ரெசிபி அவல் வச்சு ஈஸியாக ஒரு லட்டு ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இதுவும் வந்து நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
இப்போ இதுக்கு ஒரு வாணலை வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். நீங்கள் சிகப்பு அவல், கெட்டி அவல், எந்த அவல் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டது. இது கூடவே அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த கடாயோட சூட்லேயே வந்து இதை வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சுட்டு நல்லா மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூடவே வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம வெள்ளை கரைசல் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம வந்து அந்த மாவுலேயே வந்து ஃபில்டர் பண்ணி விட்டுக்கலாங்க. இது வந்து சூடாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு பாருங்கள், கொஞ்சம் குழைவாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே வச்சிட்டோம்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வந்துருங்க. சூடாக ஆறிடும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் கழித்து பாருங்கள், நம்மளுக்கு வந்து நல்லா கெட்டியாயிருச்சு. சூடு கொஞ்சம் ஆறிடுச்சு. இந்த சமயத்தில் வந்து நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். கையில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிட்டு நீங்கள் எடுத்து லட்டு பிடிச்சிக்கலாங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக ஒரு Snacks டக்குன்னு கொடுக்கணுன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
நம்ம அடுத்த ரெசிபி கோதுமை மாவு வச்சு ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸுங்க. இதுவும் வந்து நம்ம டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம்.
இப்போ இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 3/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உதிரியாக வர அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு தவாவில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. உங்கள்கிட்ட ட்ரை கோகோனட் இருந்துச்சுனாலும் நீங்கள் அதை கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இது பண்ணி செய்கிறங்காட்டி நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்து எடுக்கும்போது தான் நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் 2-3 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். இது பாருங்கள், நல்லா வறுபட்டு வந்துருச்சு. கலரும் மாறக்கூடாதுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே தவாவில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கலர் மாறக்கூடாது. நல்லா மணம் வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க, கைவிடாமல். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா வறுபட்டுடுச்சு, கலர் மாறல பாருங்கள். இப்போ இதையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு இதுக்கு பாகுபதம் தேவையில்லை, நம்ம வந்து கரைச்சி எடுத்தால் மட்டும் போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இதை நம்ம எடுத்துடலாம்.
இப்போ நம்ம மாவு வந்து திரும்பவும் அடுப்பில் வச்சு அது கூடவே நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தேங்காய் வச்சுக்கோங்க. நம்ம வந்து அதை வந்து கடைசியாக வந்து பரட்டி எடுக்கிறதுக்கு வேணும். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாகவே சேர்த்துடலாம். 4 ஏலக்காய் தட்டி பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து எல்லாத்தையும் முதல்ல நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து வெள்ளை தண்ணியை வந்து இதில் வடித்து சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கணும். ஆறி இருந்துச்சுன்னா நீங்கள் திரும்பவும் சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து நல்லா லோ ஃப்ளேம் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து மாவு வந்து இதுலேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு 1லேருந்து ஒரு 2 நிமிஷம் வந்து நம்ம அப்படியே மூடி வச்சிடலாங்க. நம்ம மாவை மூடி வைக்கும்போது நம்மளுக்கு இன்னும் வந்து நல்லா வெந்து வந்துடும் மாவு. நம்ம ஆல்ரெடி நல்லா வறுத்து எடுத்துருக்கிறங்காட்டி சீக்கிரமாக வெந்து வந்துருங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா இந்த மாதிரி தொட்டு பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு ஒட்டாமல் வரும் மாவு. பாருங்கள், உங்களுக்கு எடுத்து பார்க்கும்போதும் நல்லா இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா வந்து எல்லாத்தையும் ஒன்றா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்படி உங்களுக்கு வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இட்லி பாத்திரத்துக்கு கூட வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆனால் இதுவே வெந்து வந்துடும். இப்போ உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து உருண்டை பிடிச்சி நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த மீதம் உள்ள கோகோனட்டில் வந்து நம்ம இந்த மாதிரி பெரட்டி எடுத்து நம்ம கொடுக்கலாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம ரேஷன் கடையில் வாங்குகிற பச்சரிசி வச்சு இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு ஒரு முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ இதுக்கு நீங்கள் அளவுகள் வந்து வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பவுலில் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ 3/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து இதை நல்லா அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து ஒரு சல்லடையில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 3 கப் அளவுக்கு ரேசன் பச்சரிசி மாவு சேர்த்து இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சலிச்சதுக்கப்புறமா இது கூடவே காரத்துக்காக நான் வந்து மிளகுத்தூள் சேர்க்குறேங்க. 3/4 டீஸ்பூன் அளவுக்கு. நீங்கள் மிளகாய் பொடி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், 1 டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்க்குறேங்க. அப்படி அது இல்லைன்னா நீங்கள் வந்து கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே 3 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க எண்ணெயை. அதை சேர்த்துக்கலாம். நெய் வேணும்னாலும் நீங்கள் 3 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. சூடாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி உதிர்த்து விட்டுக்கு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நம்ம இதை பிடிச்சு பார்க்கும்போது இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். முறுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க, ஹார்டாக இல்லாமல். இப்போ நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மொத்தமாக பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. நம்ம வந்து 3 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருந்தோம். 3/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து பொடி பண்ணி சேர்த்துருந்துங்க. இதுக்கு மொத்தமாக 2 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு கிச்சன் டவல் போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம அப்படியே விட்டுறலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு வந்து நான் ஸ்டார் அச்சு தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த முறுக்கு அச்சு வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம வந்து அச்சில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவிட்டு இதை வந்து நம்ம எடுத்துடலாங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு இன்னுமே கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இன்னொரு தடவை லைட்டாக பிசைஞ்சு விட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு மாவு எடுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம முறுக்கு அச்சில் சேர்த்து நம்ம முறுக்கு பிழிஞ்சிக்கலாங்க. இப்போ எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சுங்க. பாருங்கள், நம்மளுக்கு மாவு போட்டோன்னே நம்மளுக்கு வந்து மேலே வர கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். நம்ம வந்து இதை வந்து நம்ம அப்படியே முறுக்கை வந்து பிழிஞ்சு விட்டுடலாம். நீங்கள் போடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து மொறு மொறுன்னு வரும். லோ ஃப்ளேமில் வச்சிங்கனாலும் நம்மளுக்கு முறுக்கு வந்து ஹார்டாயிருங்க. ஹையில் வச்சிங்கனாலும் நம்மளுக்கு வந்து உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். இப்போ இது ஒரு சைடு வெந்ததும் நம்ம இன்னொரு சைடு லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயோட சலசலப்பு ஃபுல்லாக அடங்கினதும் நம்ம வந்து முறுக்கு வெளியே எடுத்துடலாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ரேஷன் கடையில் பச்சரிசி வாங்கி மாவு அரைச்சி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ வேணுமோ அப்போ நீங்கள் செஞ்சுக்கலாம்.
Snacks இல்லாத டைமில் டக்குன்னு நீங்கள் ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு எடுத்துடலாங்க. இப்போ நம்ம அடுத்ததாக வீட்டில் பால் இருந்துச்சுன்னா இந்த ரெசிபியும் செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் போதும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நான் இந்த இது வந்து ஊற்றுறதுக்கு சின்ன சின்ன பவுல் எடுத்துருக்கேங்க. நீங்கள் ஒரே கப்பாக வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த சின்ன கப்பில் வந்து எல்லாத்துலேயும் ஆயில் இல்லைன்னா நெய் தடவி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தவா எடுத்துக்கோங்க. அதில் அரை லிட்டர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு சர்க்கரை, கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இதில் வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்க்குறேங்க. நீங்கள் வந்து வெண்ணிலா எசன்ஸ் இருந்தாலும் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்புக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கெட்டியாகி வந்துருச்சு பாருங்கள். இன்னும் நல்லா கொஞ்சம் கெட்டியாகி வரணும். இப்போ இந்த சமயத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே நாங்கள் உங்களுக்கு வந்து நல்லா கெட்டியாக வந்துடும். இன்னுமே நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். நம்மளுக்கு கரண்டிலேருந்து எடுத்து விழும்போது நம்மளுக்கு ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணுங்க. அதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் பாருங்கள், நம்மளுக்கு எடுத்து விடும்போது கரெக்டாக இல்லை. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். நீங்கள் இப்படி எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த பதத்துக்கு விழுகணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து கிண்ணத்துக்கு எல்லாத்துக்கும் மாற்றியாச்சு. இதை வந்து லைட்டாக இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து உங்களுக்கு சில்லுன்னு வேணும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு 3 மணி நேரம் வச்சுருந்தீங்கன்னா நல்லா சில்லுன்னு இருக்கும். இந்த சமயத்துக்கு நல்லா சில்லுன்னு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து 3 மணி நேரம் கழித்து எடுத்து இதை வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. லைட்டாக ஓரங்களில் எடுத்து விட்டிங்கனாவே நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ இதை இன்னும் கார்னிஷ் பண்ணுறதுக்காக டெசிகேட்டட் கோகோனட் எடுத்துருக்கேங்க. இதை வந்து நம்ம மேலே இது பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்கள் ஆப்ஷனல் தான். வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். இப்போ இதை இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக மேலே டியூட்டி ஃப்ரூட்டையும் செரியும் வைக்கிறேங்க.
இப்போ நம்ம லாஸ்ட்டாக ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ராகி மாவு வச்சு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 3 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து இதை வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிர்த்து விட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு பக்கோடை வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. 2 கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துடலாம். 3/4 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துடலாம். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணி எதுவும் முதல்ல சேர்க்க வேண்டாம். நம்மளுக்கு வந்து வெங்காயத்துலேருந்து தண்ணி விட்டு வரும். அதனால் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தெளிச்சுட்டு நம்ம வந்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. உங்களுக்கு மாவு பிணையிற பக்குவம் தான் இதில் வந்து முக்கியம். நம்மளுக்கு வெங்காயம் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு பொரிச்சு எடுக்கும்போது கரெக்டாக இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இன்னும் வேணும் அப்படின்னா நீங்கள் மாவு கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த அளவில் தான் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நம்ம எடுத்து இந்த மாதிரி கிள்ளி போடுற மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சதும் நீங்கள் இதை வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சைடு வெந்ததும் நம்ம இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வெந்ததும் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. வெங்காயம் அதிகமாக இருந்தால் தாங்க நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பாக இந்த ரெசிபி எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். டெய்லியும் ஒரு Snacks ஸ்கூல் விட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இது எல்லாமே ஹெல்த்தியாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.